நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்டோட மக்கள் மருந்தகம் எல்லா ஊர்லேயுமே இருக்குது. அங்கே கிடைக்கக்கூடிய மருந்து வந்து மற்ற மெடிக்கல் ஷாப்பை விட ரொம்ப சீப்பாகவே இருக்குது. ஸோ அதே மாடலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் மெடிக்கல் ஷாப்பை ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஒரு பிளான்ல இருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஹெல்த் செக்டர் வந்து ஹைலி கொமர்ஷியலைஸ்ட் ஆயிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சீப்பாக மருந்து கிடைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதோட குவாலிட்டியும் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து உறுதிப்படுத்தணும். ஏன்னா நமக்கு இந்த மருந்தை பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, நம்ம வாங்குவோம், அவ்வளவுதான். ஆனால் ஒரு சில டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் மருந்தகத்திலிருந்து வாங்கக்கூடிய மருந்து வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லைங்கிறத சொல்றாங்க. இது பர்சனலாக எனக்கு நடந்த விஷயம். அவங்க என்ன சஜஸ்ட் பண்றாங்கன்னா, பெட்டர் வேற ஏதாவது மெடிக்கல்லேருந்து வாங்க சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஒரு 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 டாக்டர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்குற சாக்லேட்டும் ஒரு கம்பெனி சாக்லேட்டும் இல்லைன்னா ஒன் ருபீஸ்க்கு வாங்குற சாக்லேட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த மருந்தும். நீங்க அங்க வாங்கினியா உங்களுக்கு, நீங்க மக்கள் மருந்தகத்துல போய் வாங்குனீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்காதுங்கிறத ஓப்பனாவே சொல்றாரு. இதுல வந்து அந்த டாக்டர் சொல்றதை நம்புறதா இல்ல ஒரு சிலர் வந்து மக்கள் மருந்தகத்துல மருந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதை நம்புறதுங்கிறது நம் நமக்கு தெரியல. ஸோ ஆரம்பிக்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனா ஒரு குவாலிட்டியா அந்த மருந்தை நம்ம கொடுக்க வேண்டியது கவர்மெண்டோட கடமை. அது எப்போ நமக்கு ஒரு தரமான பொருள், அது மருந்தாகட்டும் எந்த பொருளாகட்டும், எப்போ நமக்கு தரமான ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தரமான வாடிக்கையாளர்களாக இருந்தால் மட்டும்தான் தரமான பொருள் கிடைக்கும். நமக்கு வந்து குவாலிட்டியான அந்த கன்சியூமர் குவாலிட்டி நம்மள்ட்ட இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் தரமான பொருள் நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ நல்ல விஷயம். ஆனால் அதை பற்றின டிஸ்கஷன் இந்த சமூகத்துல நடக்கணும். அதோட குவாலிட்டியை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும். அந்த ஒரு டிஸ்கஷன் நடந்தா மட்டும்தான், மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல டிசிஷன் எடுப்பாங்க, நல்ல குவாலிட்டியா கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். கண்டிப்பா மக்கள் மருந்தகம் நமக்கு தேவை, அதை விட குவாலிட்டியான மெடிசின்ஸ் தேவை. ஸோ நம்ம இதை சமூகத்தில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அது கவர்மெண்ட்டை வந்து கொஞ்சம் கூடி இன்வால்மெண்டோட குவாலிட்டியான மருந்தை கொடுக்கறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நம்புறேன்.